சரி சரி சரி, கேளுங்க கேளுங்க.
வாலைச்சித்தர் பாதம் பணிகிறேன். அகத்திய மாமுனியின் பாதம் பணிகிறேன்.
சிவமகா வாலை சித்தர் பாதம் பணிகின்றேன்.
சிவமலை சிவமகா வாலைச்சித்தர் பாதம் பணிகிறேன். அகத்திய மாமுனியின் பாதம் பணிகிறேன். நான் இந்த சபைக்கு வந் வரும் பொழுது ஐயாவிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஆனால் என் கொள் என் அங்கிருந்து நான் வரும் பொழுது என் மகளுக்கு உதவிக்காக ஒரு வாகனம் வாய்க்க வேண்டும் என்று நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஆனால் அது இதுவரையும் சிவசபையிலோ நமது அகத்திய மாமுனியிடம் நான் வேண்டுகோள் வைக்கவில்லை. என் உள்ளத்தில் வைத்து கொண்டிருந்தேன். நான் எதிர்பார்த்த ஒரு பொருளாதார நிறைவு என் குடும்பத்திற்கு வந்து சேரும் என்று ஒரு முடிவான ஒரு நிகழ்வு வந்திருக்கின்றது. அதன் வழியாக ஒரு இருசக்கர உந்து வாகனம் வாங்கி வீட்டில் வைத்துவிட்டால் அதை என் மகளும் பயன்படுத்தி கொள்வாள், நான் வந்து செல்வதற்கும் பயன்படும். அப்படி அப் அப் அந்த நிலையை வேண்டும் என்று நான் அகத்திய பாதம் அகத்திய மாமுனியின் பாதம் பணிந்து எனக்கு அந்த ஒரு ஆசிரியை கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து நீர் வந்து செல்வதற்குனா வாகனம் அங்கே இருந்தால் நீர்.
அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ஓ சரி சரி சரி
அதுக்கும் பயன்படும். கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவா. நானும் கூப்பிட்ற நேரம்லாம் வந்துடுவா. ஏன்னா மாப்பிள்ளை வந்து டியூட்டிக்கு போய்டுறது, ஷிஃப்ட்டு மாறி வர்றதுனால என்னால் அவளை கூப்பிட முடியாத அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
சரி சரி.
அதற்காக
அகத்தி பெருமானை வணங்கி நில்லுங்க. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ரூபா வந்துருச்சா? அந்த வர வேண்டிய பணம்.
வரும் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, வந்துடும் இருக்காங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்பெரு நிலையாய் அந்நிலை மூவேழு நாட்களுக்குள் மூவேழு நாட்களுக்குள் நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்ல ஆசி வழங்கி ஆற்றல் கொண்ட அத்தகைய சகடையோடு நீர் உமது இல்லத்திலிருந்து இச்சபை நாடி வருவதற்குரிய அற்புதமான உதவிகரமாக இருப்பதற்கும் நல்நிலையோடு நற்பெரு தரநிலையோடு இருக்கக்கூடிய வாகனமும் கிட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய மாமுனிக்கும் சிவசபைக்கும் நான் என் வேண்டுகோளை ஏற்று எனக்கு ஆசிரியளித்த சிவமகா வாழைச்சித்திற்கும் நன்றி கூறி அமர்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.